Hello friends, welcome back my channel LITCHUCOOKS. நம்மளோட சேனலில் பெரிய வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரெசிபி இல்லாமல் ரெசிபி செய்யறதுக்கான ஒரு sambar podi செய்யறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி அளவுகளில் இந்த மாதிரி sambar podi ரெடி பண்ணி வச்சுக்கிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் பூச்சி வண்டு வராமல் இருக்கும். டேஸ்ட்டும் மாறாது, கலரும் மாறாது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். sambar podi செய்யறதுக்கு ஒரு கிலோ மிளகாக்கு ஒன்றரை கிலோ அளவுக்கு தனியான்றது தான் கரெக்டான அளவாக இருக்கும். sambar podi செய்யறதுக்கு ஒரு கிலோ குண்டூர் மிளகா வந்து காம்போடு வாங்கி காம்பு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒன்றரை கிலோ தனியா, காஷ்மீரி சில்லி கால் கேஜி, கார மிளகா இருக்கு இல்லையா சின்ன சின்னது, அது வந்து கால் கேஜி எடுத்திருக்கேன். மற்ற இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்க்கலாம். பெருங்காயம் ஹண்ட்ரட் கிராம் எடுத்து சின்ன சின்னதாக பிச்சு வச்சுருக்கேன். மஞ்சள் நூறு கிராம், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி எடுத்து நெகல்லே காய வச்சு வச்சுருக்கேன். பச்சை கருவேப்பிலை வேணுனாலும் சேர்த்துக்குங்க. கடலைப்பருப்பு நூற்றி ஐம்பது கிராம், துவரம்பருப்பு நூறு கிராம், உளுத்தம்பருப்பு நூறு கிராம், வெந்தயம் எழுபத்தஞ்சு கிராம், மிளகு எழுபத்தஞ்சு கிராம், சீரகம் நூற்றி ஐம்பது கிராம், கடுகு எழுபத்தஞ்சு கிராம், சிறும்பருப்பு ஐம்பது கிராம். நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த ஐட்டம் மட்டும் எல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். நான் மிளகாய் காம்பு இல்லாமல் சேர்த்துக்கேன். நீங்கள் காம்போடு சேர்த்து அரைக்கிறதுனாலே அரைச்சிக்குங்க. ஒரு கிலோ மிளகாக்கு
கால் கேஜி அளவுக்கு கார மிளகாயும் கால் கேஜி அளவுக்கு காஷ்மீரி சில்லியும் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்க்கும் போது கலரும் காரமும் கரெக்டாக இருக்கும்.
முதல்ல சீரகம் வறுத்துக்கலாம். இந்த sambar பொடியில் நான் அரிசி பச்சரிசி சேர்க்கல, உங்களுக்கு வேணுமாச்சுன்னா சேர்த்துக்குங்க. நம்ம எடுத்து வச்சுக்க எல்லா பொருளுமே சிம்மில் வச்சு பொறுமையாக வறுத்துக்குங்க. அப்போ தான் வந்து sambar podi வந்து கசக்காது, கரெக்டான டேஸ்ட்டில் இருக்கும். சீரகம் வறுந்துச்சு எடுத்துடலாம். கடுகு வறுத்துக்கலாம்.
மிளகு சேர்த்துக்கலாம்.
வெந்தயம் சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுக்கிற பருப்பு வகை மட்டும் எல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்துக்குங்க. சிறும்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை கிலோ தனியாக எடுத்து வச்சுக்கோங்க இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்துக்கலாம். sambar podi அரைக்கும் போது தனியாக நாட்டு தனியாவாக கேட்டு வாங்கிங்க. அந்த தனியாக தான் நல்லா வாசனையாக இருக்கும். தனியாக வறுக்கும் போது லைட்டாக வாசனை வரும். அந்த வாசனை வரும்போதே எடுத்துருங்க, கரெக்டான பதம் இருக்கும். நூறு கிராம் பெருங்காயத்தை நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிறோம் இல்லையா, இதை நம்ம எண்ணெய் சேர்த்து பொரிச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டோம், பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பெருங்காயத்தை நல்லா பொரிச்சாச்சு. சூடாறின மேலே சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த sambar podi அரைக்கிறதுக்கான எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே வறுத்துட்டோம். நான் மிளகா வந்து வறுக்காம சேர்த்துக்கிறேன். வெயில நல்லா காய வச்சுக்கிறேன். கையில் பிடிச்சாலே உடையிற அளவுக்கு. நீங்கள் சப்போஸ் வெயில் இல்லைனாக்கா கடாயில் சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. நான் மிளகா நல்லா வெயில காய வச்சிருந்தா மிளகா மட்டும் வறுக்கல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா வறுத்துட்டோம். கொஞ்சம் சில்லுன்னு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிஷினில் கொடுத்து அரைச்சின்னு வந்துடலாம். நான் மிஷினில் கொடுத்து அரைச்சின்னு வந்துட்டேன். sambar podi பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துருங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும், வாசனையாக இருக்கும். வீட்டில் அரைச்சி வச்சுக்கோங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி சம்மர் வரும்போது அரைச்சி வச்சுட்டிங்கன்னா கெட்டு போகாமல் நான் ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.